நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. இப்போ எனக்கு உடம்புல அந்த சுகர், BP அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றி அதை சாப்பிட்டேன்.
வணக்கம், லட்சுமி நலபாகத்திலிருந்து சரவணன். இன்னைக்கு நம்ம திருப்பத்தூர்ல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. பூ, காய்கறிகள்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து என்னை வழியில ஒரு டைம் மீட் பண்ணும்போது, இந்த மாதிரி சார் உங்க வீடியோவெல்லாம் பார்த்தோம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சத்து மாவு, கஞ்சி நொய்யெல்லாம் உங்களுக்கு நிறைய போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி நானும் சாப்பிடணும் சார், என்னையும் எனர்ஜியை மாற்றணுங்கன்னாரு. இவரையும் மாற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். கொடுத்து அவருடைய ரிசல்ட்டை நீங்களே கேளுங்க, என்ன சொல்றாங்க. வணக்கம். வணக்கம்.
வணக்கம். என் பேர் கண்ணன்.
ம்.
நான் தற்பொழுது திருப்பத்தூரில் வசித்து வருகிறேன்.
ஆ.
நான் வந்து ஒரு இயற்கையான உணவுகளை சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த இயற்கையான உணவை நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது Lakshmi Nalabagam அப்படின்றவங்க எனக்கு அறிமுகமானாங்க.
ம். ம்.
அவங்கக்கிட்ட இருந்த அந்த நொய் சத்து மாவு அப்படின்ற ஒரு கான்செப்ட், அவங்க ஒரு அந்த உணவுப் பொருளை, ஒரு ஆரோக்கியமான இயற்கையான உணவுப் பொருளை என்கிட்ட காமிச்சாங்க.
ம்.
சரி, அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா நான் இயற்கையோடு ஒன்றி வாழணும்னு நினைக்கிறவன், அது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். சரி, அதை சாப்பிட்லான்னு நினச்சேன்.
ம்.
சாப்பிட ஆரம்பித்த ஒரு கொஞ்ச நாள்லயே எனக்கு அதுலேருந்து ஒரு ரிசல்ட்டு கிடச்சிது. நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிது. எனக்கு ஒரு கொஞ்ச நாளாகவே ஒரு சுகர், பிபிலாம் இருந்துச்சு. இதை நான் சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்ச நாள்லேயே எனக்கு இதுலேருந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிச்சு. இப்போ எனக்கு உடம்புல அந்த சுகர், BP அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றி அதை சாப்பிட்டேன். எல்லாருமே சாப்பிட்டாக்கா அது சரியாகாது. அவங்க சொல்கிற வழிமுறைகளை முதல்ல பின்பற்றணும்.
சரி.
ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து 120 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்க இயற்கையான உணவு சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மனிதர்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற பேரில் ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஃபாஸ்ட்டாகவே 20 வயசு 50 வயசில் போய் சேர்ந்துடுறாங்க. அதெல்லாம் அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு தான் நான் இதை பேசுகிறேன். இதை நீங்கள் எல்லாருமே உள்வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தங்களோட 120 வருஷம் வாழறதுக்கு நான் கேரண்டி. இதை நம்புங்க. அதுதான் என்னுடைய குறிக்கோள். வாழ்க வளமுடன்.
Okay, thank you. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, கஸ்டமரே எங்களுக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணி நல்லா பேசுகிறாங்க. இதோட வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எல்லாமே எங்களுக்கு கஸ்டமராக எல்லாருமே உங்களுக்கு உங்கள் பக்கம் அக்கம் ஒவ்வொருத்தரும் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. நிறைய பேரை பார்ப்பீங்க, நிறைய பேர் ஜீரண பிரச்சனை, நிறைய பேர் மூட்டு பிரச்சனை. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன்னா நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸு சத்து மாவு. இதை கூட நீங்கள் பயணம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து ஆரோக்கியத்துக்கு உச்சத்துக்கு போகும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நாங்கள் சொல்லக்கூடிய வழிமுறையில் இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். வாழ்க வளமுடன்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லக்ஷ்மி நலபாகத்தோட சத்து மாவு நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் நல்ல ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் எப்போ சாப்பிட ரெடி ஆக போகிறீங்க? எப்போ எடுத்துக்க போகிறீங்க? உங்களுடைய ஆரோக்கியத்தை எப்போ உச்சத்துக்கு கொண்டு வர போகிறீங்க?